சமீப காலமாக வந்துட்டு பெண்கள் வந்துட்டு சினிமா துறையில் நடிப்பதற்காக என்னென்ன துயரங்களை அனுபவித்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த தமிழ்ல இருக்க பல முன்னணி நடிகைகள் தன்னுடைய வாய் திறந்து கூறி ஒன்று வந்துட்டு இருக்காங்க. சில பேர் வந்துட்டு ப்ரொடியூசர் சொன்னா எப்போ வேணாலும் படுக்கணும், இல்லைன்னா படத்துல இருந்து நீக்கிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படுக்கவச்சியா இருக்கணும் அப்படின்னா படத்துல இருந்து நீக்கிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. யார் எப்போ கூப்பிட்டாலும் போகணும், அப்படி இல்லைன்னா படத்துல இருந்து நீக்கிடுவேன் அப்படின்னு ப்ரொடியூசர்ஸ், இயக்குனர்ஸ் மற்றும் படக்குழுவில் இருக்க பல பேர் வந்துட்டு மிரட்டுவதாக வந்துட்டு பல முன்னணி நடிகைகள் வாய் திறந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது தமிழ் சினிமாவிற்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க்கை கொடுக்கும் விதமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இந்திய கவர்ச்சி நடிகைகளில் மிக முக்கியமாக கருதப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா sunny leone. sunny leone தற்போது வாய் திறந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் ஒரே ஒரு படத்தை நடிக்கிறதுக்காக பல இரவுகள் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாம பல பேர் கூட உறவு கொண்டிருக்கேன் அப்படின்னு ரொம்பவே ஓப்பனா அவங்களுடைய வாய் திறந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் மிக முக்கியமான கவர்ச்சி நடிகையாக கருதப்பட்ட வந்த sunny leone வாயிலிருந்தே வந்துட்டு தற்போது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வந்திருப்பது குறித்து இந்திய சினிமாவே கொஞ்சம் அசிங்கப்படத்தான் வேணும் அப்படின்னு எல்லாருமே வந்துட்டு ஓப்பனா இந்திய சினிமாவை பற்றி அசிங்கப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நாளுக்கு நாள் சினிமா துறையில் பெண்கள் வந்துட்டு தற்போது இப்படிப்பட்ட சீரழிவுகளில் கொடுமைப்படுத்தப்படுவது அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு அப்படின்னு பல நடிகைகள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு நடிகையுமே வந்துட்டு யார் அந்த நபர் அப்படின்றத மட்டும் சொல்வதற்கு மறுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ரொம்பவே வெட்கப்பட வேண்டிய விஷயங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.